ஒவ்வொரு வீட்டிலும் உப்பு பானை என்பது மிக மிக முக்கியம். உப்பு என்பது கல் உப்பு பயன்படுத்தலாம், சால்ட்டும் நாம வாங்கி வைத்துக் கொள்ளலாம். ஆனால் தயவு செய்து பிளாஸ்டிக்ல மட்டும் உப்பு போட்டு வைக்காதீங்க, அது என்றென்றைக்கும் நல்லது கிடையாது. ஜாடி வாங்கி வைத்துக்கோங்க, அது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். அடுத்ததாக இந்த உப்புக்கு கீழ் என்ன வைக்க வேண்டும் அப்படின்னு தான் நாம முக்கியமாக பார்க்க போறோம். அது என்ன வைக்கலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டு ஆண்கள் பயன்படுத்தும் கர்ச்சிப் அல்லது சிறிய அளவில் அவர்கள் நெடுநாளாக பயன்படுத்தி வரும் ஏதோ ஒரு சிறிய அளவிலான டவல், இப்படி அவர்களின் நிரம்பிய அவர்கள் ரொம்ப நேரம் பயன்படுத்திய அந்த வஸ்துவாக அது இருக்க வேண்டும். அப்போ அதை எடுத்து நன்றாக அதை ரவுண்டாக்கி அதற்கு மேல் நீங்கள் உப்பு பானை வைக்கும் பொழுது அதற்குள்ளே நீங்க 1 ரூபாய் நாணயமும் அங்கே வைக்கலாம். அதன் கீழ் என்ன வைக்க வேண்டும் என்றால் ஒரு அரச இலை நீங்கள் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா வெற்றிலை வைக்கலாம். வைத்து இதற்கெல்லாம் நீங்க தரையில வைக்கணுமா அப்படின்னு கேட்டா நீங்க ஒரு சின்ன தாம்பாளம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த தாம்பாளம் எதுல இருக்கணும் அப்படின்னா பித்தளையில் இருப்பது நல்லது. நல்ல ஒரு சக்தி கிடைக்க ஆரம்பிக்கும்.